நானே உன் கடவுள், முதலும் முடிவுமாய் நானே இருக்கிறேன். என் மக்களின் துன்பங்கள் கண்டேன், அவர் மனம் படும் வேதனை உணர்ந்தேன், அவர் அழுகுரல் நான் கேட்டேன். நாடும் நலமும் வாழ்வும் வளமும் வழங்கிட மனம் உவந்தேன். யாரை நான் அனுப்புவேன்? யாரை நான் அனுப்புவேன்? நானே உன் கடவுள், முதலும் முடிவுமாய் நானே இருக்கிறேன். என் மக்களின் துன்பங்கள் கண்டேன், அவர் மனம் படும் வேதனை உணர்ந்தேன், அவர் அழுகுரல் நான் கேட்டேன். நாடும் நலமும் வாழ்வும் வளமும் வழங்கிட மனம் உவந்தேன். யாரை நான் அனுப்புவேன்?
தினமும் செபிப்போம், உறவை வளர்ப்போம். என்னிடம் மன்றாடு, உனக்கு நான் செவிசாய்ப்பேன். எரேமியா 33:3. கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, செபம் என்பது இறைவனோடு ஒருவர் கொள்ளும் ஓர் ஆழமான அன்புறவு என்று கூறலாம். இறைவனுடைய பிரசன்னத்தை தன் வாழ்வில் அகமும் புறமும் உள்ளார்ந்த அமைதியிலும் உணர்விலும் வளமையிலும் அனுபவிப்பதாகும். செபம் என்பது என் உள்ளத்தை இறைவனை நோக்கி எழுப்புவது, விண்ணகத்தை நோக்கிய ஒரு பார்வை, இறையன்பை கண்டுகொண்டவரின் மகிழ்ச்சி குரல், வாழ்வில் இன்பத்தையும் துன்பத்தையும் ஆறத் தழுவும் உறவு பொக்கிஷம் என்றார் குழந்தை இயேசுவின் தெரேசா. உண்மையில் உலகில் எத்தனை மனிதர்கள் செபிக்கிறார்களோ அத்தனை வகையான செபங்கள் உள்ளன என்பதே பேருண்மை. இன்றைய நற்செய்தியிலே இயேசு தம் சீடர்களுக்கு செபிக்க கற்றுக் கொடுத்தார். செபம் மனிதனின் உள்ளத்தில் இருந்து எழுந்து சொல் வடிவமும் செயல் வடிவமும் பெறுகிறது. மனித இதயம்தான் மனித ஆளுமையின் மையம். மனிதனின் இந்த இதய வீட்டில் தான் இறைவன் மனிதனை சந்திக்கிறார், மனிதனோடு பேசுகிறார், மனிதனும் இறைவனுக்கு பதில் மொழி கொடுக்கிறான். அதனால் தான் கிறிஸ்தவ விசுவாசத்திலே செபம் என்பது இறைவனின் பிரசன்னத்திலே இறைவனோடு உறவு கொண்டிருப்பதை குறிக்கிறது. மனிதனுடைய சாதாரண உறவுகளுக்கு அப்பாற்பட்டதே இந்த இறை மனித உறவு.
இந்த உறவு அன்பின் சாயலிலே நாளும் பரிணமிக்கும் ஒரு நிகழ்வு. மனிதனுடைய அவசரத்தினாலோ அல்லது அவனுடைய தேவையின் நிமித்தம் உடனடியாகவோ வளர்ச்சி காணும் உறவன்று, மாறாக இது ஒரு உள்ளார்ந்த செயலாகும். இறைவனுக்கும் மனிதனுக்கும் இடையே உள்ள இந்த அற்புத உறவானது மனித வாழ்வின் சூழ்நிலைகளால் பாதிக்கப்படுவது வெளிப்படை உண்மை. எமது வாழ்வு எப்படி இருந்தாலும் எங்களை மாற்றி எமது வாழ்வு படிகளிலே ஏற்படுகின்ற துன்ப துயரங்களையும் வேதனை தரும் சோதனைகளையும் ஏற்று எம்மில் குடிகொண்டுள்ள பாவ இயல்பை களைந்து புதிய பாதையிலே கிறிஸ்துவை பிரதிபலிப்பதே எமது செபமாகும். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
நானே உன் கடவுள், வான் படைகளின் இறைவனாய் நானே இருக்கிறேன். என் பெயரால் செல்பவர் யாரோ, என் செய்தியை சொல்பவர் எவரோ, என் பணியினை செய்வாரோ? அன்பும் அறமும் நீதியும் நேர்மையும் நிலை நிறுத்திடுவாரோ? யாரை நான் அனுப்புவேன்? யாரை நான் அனுப்புவேன்?